காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். பல்லில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகள், இதனால் நம்ம வந்து அந்த பல்லை வந்து முழுமையாக அகற்றதோ இல்லை வேர் சிகிச்சை வரைக்கும் போகக்கூடிய நிலைகளோ வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி பல்லை வந்து அடிக்கடி சொத்தை விழுறதோ இல்லை பல் ஈறுகளில் வீக்கம் உண்டாகிறது, இதெல்லாம் வந்து தவிர்க்கக்கூடிய ஒரு மூலிகைகள் சேர்ந்த பல் பொடி எப்படி தயாரிக்கிறதுன்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ பல்லில் உண்டாகக்கூடிய பிரச்சனை என்ன விதமான பிரச்சனைகள்லாம் வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக 3 ஸ்டேஜில் நம்ம வந்து பல்லில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகளை வந்து சொல்லுவோம். ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல்லுக்கு மேலே இருக்கக்கூடிய எனாமல் பகுதி, அதாவது நம்ம யூஸ்வலாக நம்ம வெறும் கண்ணால் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, இந்த வெள்ளை நிற பகுதி, இங்கே வந்து பாதிப்பு உண்டானது அப்படின்னா பற்களில் வந்து லேசாக ஒரு மஞ்சள் நிறமோ இல்லை வந்து மைல்டாக ஒரு கருநிறமோ வந்து லைட்டாக தோன்ற ஆரம்பிக்கும். இந்த கட்டத்தில் நமக்கு பெருசாக எந்த ஒரு பாதிப்புமே வந்து தெரியாது. ஆனால் அந்த நிற மாற்றம் மட்டும் இருக்கும். அந்த இடங்கள்ல அடிக்கடி வந்து உணவு போய் வந்து அங்கே தங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இந்த கட்டத்திலே வந்து நம்ம ஒரு நல்ல பற்பொடி வச்சு நம்ம வந்து பல்லை வந்து க்ளீன் பண்ணுறதோ இல்லை நம்ம அந்த பல்லில் வந்து உணவு சேராமல் பாதுகாக்கிறதோ இந்த மாதிரி நிலைகளை வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நமக்கு பல்லில் மேலும் அந்த சொத்தை வந்து உண்டாகாமல் வந்து நம்ம தவிர்க்கலாம். ஸோ இந்த நிலையிலையும் நம்ம எந்த ஒரு கவனமுமே எடுத்துக்கல அப்படின்னா அடுத்த ஸ்டேஜுக்கு போகும்போது அது பல்லோட அந்த டென்ட் பகுதின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது அந்த எனாமலுக்கு கீழே இருக்கக்கூடிய நரம்பு பகுதிகளை வந்து பாதிக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி பாதிக்கும் போது தான் நமக்கு ஏதாவது குளிர்பானங்கள் வந்து எடுத்துக்கும் பொழுதோ இல்லை வந்து ரொம்ப சூடான உணவுப் பொருட்களை எடுத்துக்கும் போது பல் கூச்சம் வந்து உண்டாகும். ஸோ அந்த பல் கூச்சம் உண்டாகக்கூடிய ஸ்டேஜ் தான் வந்து செகண்ட் ஸ்டேஜ்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த ஸ்டேஜையும் நம்ம வந்து பெருசாக கண்டுக்கலை, நம்ம அதை பற்றி வந்து பெருசாக ஒரு கவனம் வந்து கொடுக்கல அப்படின்னா அடுத்து வந்து அந்த பல்லோட உள்பகுதியில் இருக்கக்கூடிய பல்ப், அதாவது ரத்த ஓட்டம் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்குமே வந்து போய் பாதிப்பை வந்து உண்டாகும். ஸோ இந்த கட்டத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி பல்லில் வந்து ஒரு ஓட்டை விழுறதோ இல்லை வந்து சொத்தை வந்து அதிகமாகி கேவிட்டி ஃபார்ம் ஆகக்கூடிய ஒரு கண்டிஷனுக்கு வந்து வந்துடும். ஸோ அந்த மாதிரி நிலைகளில் அங்கே இருக்கக்கூடிய பாக்டீரியங்கள் வந்து உள்ளே இருக்கக்கூடிய ரத்த நாளங்களை வந்து தாக்கி அந்த பாதிப்பை உண்டாக்கும் பொழுது தான் நமக்கு பல்லில் வந்து வலி உண்டாகும், ஈறு வீக்கம் வந்து உண்டாகும். ஸோ இதனால தான் வந்து நமக்கு வேறு சிகிச்சை வரைக்கும் போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வருது. ஆனால் இதை வந்து நம்ம ஒரு மூலிகை பல்பொடி தயாரிக்கிறது மூலமாக ஆரம்ப கட்டத்திலே வந்து இதை நம்ம வந்து சரி செய்யலாம். நம்மளுடைய முன்னோர்கள் வந்து ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பாங்க. ரொம்ப காமனாக வந்து இன்னும் கூட கிராமங்களில் வந்து வேப்பங்குச்சி வந்து பல் துலக்கக்கூடிய ஒரு வழக்கமெல்லாம் இருக்குது. ஆனால் நம்ம இன்றைக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய நிறைய பேஸ்ட் அப்படிங்கிறது வந்து அதில் நிறைய உடலுக்கு ஒவ்வாத பொருட்கள் இருக்குது. முக்கியமாக நிக்கோட்டின் மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஸோ ஒரு சில வகையான பேஸ்ட் வந்து கொஞ்சம் காரத்தன்மை இருக்கக்கூடிய பேஸ்ட் வந்து யூஸ் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரிப்பீட்டடாக அசிடிட்டி சம்மந்தமான பிரச்சனைகள் வர்றது, இதெல்லாமே வந்து நம்ம ரெகுலராக பேஷண்ட்டை வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ அசிடிட்டி வந்து தொடர்ந்து இருக்குது, அவங்க என்ன பேஸ்ட் யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பேஸ்ட்டாக வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பேஸ்ட்டில் இருக்கக்கூடிய நிக்கோட்டின் மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம உடலுக்கு பாதிப்பு உண்டாக்குது. இல்லை அந்த பேஸ்ட்டில் இருக்கக்கூடிய சில மூலக்கூறுகள் வந்து நம்மளுடைய எனாமலை வந்து பாதிக்கிறதுனால ரொம்ப சீக்கிரமாக நமக்கு பல் சொத்தை மாதிரியான பிரச்சனைகள் வந்துடுது.
இதெல்லாம் வந்து நம்ம டே டு டே லைஃப்பில் பார்க்கக்கூடிய பிரச்சனைகள். ஸோ இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு இந்த பல்பொடி எப்படி தயாரிக்கணும்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா கருவேலம் பட்டை. ஸோ கருவேலம் பட்டை வந்து நல்லா துவர்ப்பாக இருக்கும். ஸோ அந்த கருவேலம் பட்டை வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அந்த கருவேலம் பட்டையை வந்து நம்ம பொடியாக்கியும் வந்து வச்சுருக்கோம். அதே மாதிரி வேப்பம் பட்டை, இந்த வேப்பம் பட்டை வந்து பொடியாக்கி வச்சுருக்கோம். அதே மாதிரி கடுக்காய் தோல், இது கூட வந்து லவங்கம், பச்சை கற்பூரம், இந்துப்பு. ஸோ இது என்ன ரேஷியோவில் வந்து எடுத்துக்கணும் அப்படின்னா வேப்பம் பட்டை பொடி, கடுக்காய் தோல், அதே மாதிரி கருவேலம் பட்டை பொடி, இது மூணுமே வந்து நம்ம ஒரு பங்கு வந்து எடுத்துக்கிறோம். அதாவது ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்னா இந்த லவங்கம், இந்துப்பு இது ரெண்டும் வந்து கால் பங்கு வந்து எடுத்துக்கலாம். ஒரு 25 கிராம் அளவுக்கு வந்து எடுத்துக்கலாம். பச்சை கற்பூரம் வந்து ஒரு 5 கிராம் அளவுக்கு வந்து எடுத்துக்கலாம். நம்ம ரொம்ப கம்மியான அளவு வந்து எடுத்துக்கிட்டால் போதும். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா அரைச்சிட்டு இதை வந்து நம்ம ரெகுலராக வந்து ப்ரஷ் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு பல்பொடியால் வச்சு நம்ம வந்து பல் துலக்கிட்டு நம்ம தூங்கினோம் அப்படின்னா ஸோ இதில் வந்து லவங்கம் இருக்குது, அதே மாதிரி இந்துப்பு இருக்குது, இது எல்லாமே வந்து நமக்கு செரிமான சக்தியும் வந்து இம்ப்ரூவ் பண்ணும். வாயில் உண்டாகக்கூடிய அந்த கிருமிகள் தொற்றையும் வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது எப்படி செய்யறது நம்ம இப்போ பார்த்துடலாம். ஸோ இது வந்து ஒரு நம்ம 100 கிராம் அளவுக்கு வந்து இருக்கிற மாதிரி எடுத்துக்கிறோம். அதாவது ஒரு பங்குன்னு வச்சுக்கலாம். நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு நல்ல ட்ரையான மிக்சி ஜாரில் வந்துட்டு இது வந்து வேப்பம்பட்டை பொடி ஒரு பங்கு நம்ம வந்து சேர்த்துருக்கோம். அதே மாதிரி கடுக்காய் பொடி ஒரு பங்கு, அதே மாதிரி கருவேலம் பட்டை பொடி, இது கூட கால் பங்கு அளவுக்கு நம்ம வந்து லவங்கம் வந்து சேர்த்துக்கிறோம். இந்த லவங்கத்தில் இருக்கக்கூடிய வாலட்டைல் ஆயில் வந்து பல்லில் உண்டாகக்கூடிய சொத்தை வந்து சரி பண்ணும். இந்துப்பு ஒரு 25 கிராம் அளவுக்கு நம்ம வந்து எடுத்துக்கலாம். கூடவே ஒரு 5 கிராம் அளவுக்கு நம்ம பச்சை கற்பூரமும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம நல்ல ஒரு ட்ரையான மிக்சியில் வந்து அரைச்சிக்கலாம். இது நல்ல கிராம்பு பச்சை கற்பூரம்லாம் சேர்த்துருக்கும் போது நல்ல ஒரு வாசனையோடு இருக்கும். கொஞ்சம் வாயில் நம்ம வந்து ப்ரஷ் பண்ணும்போது விறுவிறுப்பான ஒரு டேஸ்டோடையும் இருக்கும். ஸோ பற்களில் அதனுடைய இடுக்குகளில் வந்து நமக்கு சில கிருமிகளோ இல்லை உணவு சம்மந்தமான பொருட்களோ தங்கி இருக்கும் பொழுது காலையில் எழுந்த உடனே நம்ம ஒரு எண்ணெய் வச்சுட்டு ஒரு நல்லெண்ணெயோ இல்லை வந்து நல்ல செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயோ இருந்ததுன்னா ஒரு ஸ்பூன் வச்சுட்டு நம்ம எண்ணெய் கொப்பளித்தல் வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறதுல அந்த எண்ணெய் கொப்பளித்தல் செஞ்ச பிறகு இந்த பற்பொடி வச்சு நம்ம வந்து பல் துலக்கணும் அப்படின்னா ஸோ அந்த ஈறுகளில் உண்டாகக்கூடிய வீக்கம், ஆரம்ப கட்டத்தில் இருக்கக்கூடிய பல் சொத்தை மாதிரியான பிரச்சனைகளும் வந்து சரியாகும். செரிமான கோளாறுகள் மாதிரியான பிரச்சனைகளும் வராமல் தடுக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு பேஸ்ட்னால வந்து இன்றைக்கி செரிமான கோளாறுகள் வந்து வருது. ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகளும் வராமல் தடுக்கலாம். ஸோ இன்றைக்கு பற்களில் உண்டாகக்கூடிய பாதிப்புகள் எப்படியெல்லாம் வந்து உருவாகும், எந்தெந்த ஸ்டேஜ்லலாம் வந்து அந்த பல்லில் வந்து எந்த மாதிரியான சிம்டம்ஸ் வரும், இதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ இதை சரி செய்யக்கூடிய ஒரு மூலிகைகள் சேர்ந்த பல்பொடி எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்தோம். ஸோ இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.